மறுசீரமைப்பு, அப்புறம் ஸ்டாண்டர்ட் ஏக்கர் ஆக்ட் போன்ற பல பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிற சாமானிய மக்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டியாக, சரியான ஒரு முன்னோடியாக, சரியான ஒரு முன்னெடுப்பாளனாக, சரியான ஒரு முகவரியாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர் தான் நம்முடைய அன்பு நண்பர், இந்த விழாவினுடைய கதாநாயகன், நான் நேசிக்கக்கூடிய என்னுடைய அருமை உடன்பிறப்பு சா.மு. Paranjothi Pandian அவர்கள். அவரோடு கூட என்னை போன்றவர்கள், ஐயா நல்வினை போன்றவர்கள், அக்கீம் போன்றவர்கள், ஐயாவை குணசேகரனை போன்றவர்கள் மற்றும் உங்களை போன்ற சமூகத்தின் மீது ஆர்வம் உள்ளவர்கள் எல்லாம் நாம் பயணம் செய்கின்றோம் என்று சொன்னால், அவர் இந்த சமூகத்திற்கு எதையாவது செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் அவர் தன்னை அர்ப்பணித்து தூக்கத்தை துச்சமென நினைத்து, மாமி சொல்லும் போது சொன்னாங்க, மாமாவும் சொல்லும் போது பதிவு செஞ்சாங்க, இரவு இரண்டு முப்பது மணிக்கு எங்களுக்கு மின் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டாலும் கூட எங்களுடைய கைபேசியில் இருக்கிற மின் விளக்கை நாங்கள் பயன்படுத்தி நாங்கள் எழுதுகின்ற அந்த பாங்கு, அந்த இன்வால்மெண்ட், இன்ட்ரெஸ்ட், அந்த ஈடுபாடு, ஆர்வம் இருக்கிறதே, அதுதான் ஒரு வழக்கை நேர்த்தியான முறையிலே, சரியான முறையிலே அந்த வழக்கை எடுத்து சொல்வதற்கும் வெற்றி பெறுவதற்குமான அடிப்படை ஆவணங்கள். ஆட்சியாளர்கள் மாறலாம், அதிகாரிகள் மாறலாம், ஆனால் நீங்கள் கொடுக்கிற அந்த மனுக்களும் ஆவணங்களும் தான் அந்த தலை எழுத்தை தீர்மானிக்கும், நிர்ணயிக்கும் என்பதை நன்கு அறிந்து இரவு பகல் பாராமல் ஒரு பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டால் எவருடைய பிரச்சனையும் அது என்னுடைய பிரச்சனை என்று சொல்லி உள்வாங்கி சரியான முறையிலே, மிக கூர்மையான முறையிலே, நேர்த்தியான முறையிலே அந்த பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து அதை வரைவு தயாரித்து அதை கொடுக்கும் வரை அவர் உண்ணவும் இல்லை, உறங்கவும் இல்லை என்கிற செய்தி என்னுடைய அன்பு தம்பிமார்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு இன்வால்மெண்டா ஒர்க் பண்ணக்கூடிய ஆகச்சிறந்த ஒரு கள போராளி அவர். பல நிகழ்ச்சிகளை அவர் நடத்திய போதும் கூட பல தகவல்களை, பல விடயங்களுக்கு பிரச்சனை கண்டு யூடியூப் போன்ற சமூக வலைதளங்களிலே அவர் பெற்ற அனுபவங்களை அவர் பகிர்ந்த போதிலும் கூட அவரோடு கூட நேரடியாக பழகி களத்திலே பணியாற்றுவதற்கான வாய்ப்பு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக தான் கிடைத்தது. அவர் அந்த ஆவண எழுத்தர்களுக்கு சம்பந்தமான ஒரு பயிற்சி கொடுக்கும் பொழுது அந்த ஆவண எழுத்தர் சங்கங்கள் வந்து மிரட்டியதாக என்னிடத்திலே அவர் தொடர்பு கொண்டு பேசினார். நேரில் சந்திக்க வர சொன்னேன். சந்தித்த பிறகு நானும் அவரும் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டு அதை பதிவேற்றம் செய்த பிறகு அந்த பதிவு பதிவு எழுத்தர்களுடைய சங்கத்தை சார்ந்தவர்கள் என்னை தொடர்பு கொண்டு, ஓ அவர் உங்க ஆளா, உங்க ஜாதியா, அப்ப சரியான நபராக தான் இருப்பாரு அப்படிங்கிற அளவுக்கு என்னோடு கூட பேசி சமரசமாக. அப்படிதான் ஆர்டிஐ சம்பந்தமா இருந்தால் அக்கீம் சாரா இருக்கட்டும், நல்வினை ராஜு சார் பத்து ரூபாய் இயக்கத்தை வந்து சாமானிய மக்களுக்கான அடிப்படை உரிமைகளை பெற்று தருவதிலே முன்னோடியாக எல்லா தரப்பு மக்களுக்கும் நீங்க அடிப்படை உரிமைகள் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் முன்னெடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள், அப்படி சமூக ஆர்வமும் இருக்கு, வணிக ஆர்வமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம கூடுதலா என்னன்னா, நான் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு என்கிற ஒரு கூட்டமைப்பை முன்னெடுக்கிறேன். அந்த கூட்டமைப்பினுடைய ஆண்டுதோறும் வந்து A G M annual general body meeting பொதுக்குழு வந்து நடக்கும். அந்த பொதுக்குழு சம்பந்தமா நான் எப்படியோ ஒரு ஆண்டுக்கு குறைந்தபட்சம் ஒரு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது கடிதங்கள் இந்த பதிவாய் பதிவுத்துறை சம்பந்தமாக, வருவாய்த்துறை சம்பந்தமாக, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சம்பந்தமாக, அதற்குட்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்குநரகம் என்று சொல்லக்கூடிய D T C P directorate of town and country planning, C M D என்று சொல்லக்கூடிய சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, அப்புறம் நகர்ப்புற உள்ளாட்சி, ஊரக உள்ளாட்சி, அப்புறம் ரேரா என்று சொல்லக்கூடிய ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம், இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிறதை அறிந்து நான் அதெல்லாம் தீர்வு காண்பதற்காக, எளிமைப்படுத்துவதற்காக, மாற்றி அமைப்பதற்காக, நீக்குவதற்காக, சேர்ப்பதற்காக, புதிய சட்டங்களை கொண்டு வருவதற்காக பல மனுக்களை அனுப்பியிருப்பேன். அதையெல்லாம் நான் அந்த ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய பொதுக்குழுவில் நான் பல பணிச்சுமையின் காரணமாக நான் அதை பல்வேறு பணிகளை நான் கவனிச்சுக்கிட்டு இருந்தாலும் எனக்கு உற்ற துணையாக, உறுதுணையாக அந்த டிராஃப்டிங் கமிட்டி வரைவு குழுவை நான் தலைமையேற்று நடத்தினாலும் முழுக்க முழுக்க அவர் தான் அதை தலைமையேற்று ஒரு குழுவா அவரோடு கூட நண்பர்கள் நீங்க பணியாற்றுறீங்க, ஆறு சமூக ஆர்வம் மிக்கவர்கள், ஒரு இன்வால்மெண்ட்டா ஒரு இன்ட்ரெஸ்டா அதை ஒர்க் பண்ணி இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா அது ஒரு பிரம்மாண்டமா ஒரு புத்தகமாவே வந்துடுச்சு. அறுபத்தி நான்கு பக்கத்துல ஒரு புத்தகமாக பிரிண்ட் பண்ணி மிகச்சிறப்பா செஞ்சிருந்தார், மிக நேர்த்தியா. ஏன்னா நான் டிராஃப்ட் போட்டு எல்லா செய்திகளா வந்திருக்கோம், அது நியூஸ் சேனல்ஸ்ல வந்திருக்கோம், பல சமூக சமூக வலைதள பக்கங்கள்ல வந்திருக்கோம், தினசரி நாளிதழ்கள்ல வந்திருக்கோம். அதையெல்லாம் அவர் உற்று நோக்கி அதை பின்பற்றி அந்த தகவல்களை சேகரித்து ஒரு புத்தகமாக அவர் பிரிண்ட் பண்ணி அமைச்சர் அவர்கள் வெளியிடும் பொழுது அவர் ஏன்னா வேலை செய்கிறவர்களுக்கு உரிய அந்த ஒரு முக்கியத்துவமும் அங்கீகாரமும் இந்த சமூகத்தில் கிடைக்க வேண்டும். அவர் எந்த நிலையில பணியாற்றினாலும் சரி, தெருவில் பணியாற்றினாலும் சரி, அரங்கத்தில் பணியாற்றினாலும் சரி, ஹோட்டல்ல பணியாற்றினாலும் சரி, எந்த பகுதிகளில் நிகழ்ச்சிகள் செய்தாலும் சரி, ஒரு பணியை செய்தால் அவருக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதிலே நான் மிகுந்த நம்பிக்கை உள்ளவன். ஆதலால் அந்த புத்தகங்களை வெளியிடுவது, அதே போன்று இந்த நிலம் உங்கள் எதிர்காலத்தில் ஒன்று இரண்டு பாகங்கள் ஏற்கனவே வெளியிடப்பட்டிருந்தாலும் மூன்று அப்புறம் நான்கு நீங்க அதே போல சட்டசபையில வந்து ஒரு வருவாய்த்துறை சம்பந்தமான ஒரு மானிய கோரிக்கைகள் எல்லாம் அவர்கள் அதை பதிவு செய்துவிட்டு அதை மறந்து கடந்து விடுவார்கள். ஆனா அதையெல்லாம் சேகரித்து அதை ஒரு புத்தகமாக தயாரித்து நீங்க மானிய கோரிக்கையில் இதை சொன்னீங்க, இதை நீங்க செய்யணும். யார் செய்ய வேண்டிய வேலை? சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்ய வேண்டிய வேலை, எதிர்கட்சி தலைவர்கள் செய்ய வேண்டிய வேலை. ஆனால் அதையும் கூட இன்றைக்கு சாமானிய மக்களின் முன்னோடியாக இருக்கிற நம்முடைய அன்பு நண்பர் திரு Paranjothi Pandian அவர்கள் முன்னெடுத்து வருவது பாராட்டுதலுக்குரியது. அது மட்டுமல்ல, இந்த நிலம் ரியல் எஸ்டேட் யாருக்கோ உள்ளது, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி சாமானிய மக்கள் நீங்க இருக்கிறீங்க. மிக நேர்த்தியான முறையில் எனக்கு முன்பாக பேசிய பல முன்னோடிகள் அது குறித்து மிக தெள்ள தெளிவாக உங்களிடையே உரையாடினார்கள். இருந்த போதிலும் அந்த நிலத்தினுடைய வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிறது என்னன்னா, நீங்க ஒரு அழகா நமக்கு முன்னாடி அக்கீம் அவர்கள் சொன்னார், ஆயிரம் ரூபாய் உள்ளது ஐயாயிரம் ரூபாய் வித்துட்டு போயிடுறாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் லோன் வாங்கிட்டு போயிடுறாங்கன்னு. அது அவருடைய பார்வை. பதிவுத்துறையை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு கோடி ரூபாய்க்கானாலும் ஆயிரம் ரூபாய் சொத்தை ஒரு லட்ச ரூபா போட்டு நீங்க பதிவு பண்ணீங்கனாலும் ஏன்னு கேட்க மாட்டாங்க. ஆனா ஆயிரம் ரூபாய் சொத்தை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் போட்டு பதிவு பண்ணீங்கன்னாவே அவங்க பதிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. நாங்க அதனால அதுல கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த துறையில நான் ஒன்றி பயணித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த நிலத்தினுடைய வழிகாட்டி மதிப்பு என்பது ஏதோ பதிவு செய்வது, ஏன்னா இருபத்தையாயிரம் ரூபாய் வரைக்கும் முத்திரை தீர்வை இலவசம். அவங்க நீங்க ஒரு அறநூறு சதுரடி நீங்க முப்பது ரூபா நாற்பது ரூபாய்னா நீங்க அதை கண்டிப்பா வழிகாட்டி மதிப்பு சதுரடிக்கு முப்பது ரூபாயோ நாற்பது ரூபாயோ இருக்கும் பட்சத்தில் நீங்கள் முத்திரை தீர்வை செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதே ஐம்பது ரூபா போட்டுட்டாங்கன்னு சொன்னா இருபத்தி ஐயாயிரத்தி ஒரு ரூபாய் வந்தாலும் நீங்க முத்திரை தீர்வை செலுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுடுவீங்க. அதை தான் அவர் சரி செய்யணும்னு சொல்றாரு. ஒன்று. இரண்டாவது, கேபிட்டல் கெயின் டேக்ஸ் விற்கிறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் இந்த short term capital gain tax, long term capital gain tax, மூலதன ஆதாய வரி, அந்த வரி பிரச்சனையும் வந்து சேரும். இரண்டு. மூன்றாவது, நீங்க ஒரு மனையை அரசு வகைப்பாடு உள்ள ஒரு மனையை